பொறுத்தவரைக்கும் உங்களுக்கே தெரியும் ஒரு நாட்டின நீதிமன்றம் சுயமாக இயங்காவிடில் அந்த நாட்டிலே நீதி நியாயம் ஒருபோதுமே நிலைநாட்டப்படாது ஆனால் என்ன நடக்கண்டால் எங்களுடைய கடவுள் என்று வர்ணித்துக் கொண்டிருக்கிற வடக்கின் கடவுள் என்று வர்ணித்து கொண்டிருக்கின்ற நீதிபதிகளுக்கே நீதிபதியான இளஞ்செழியன் ஐயாவர்களை அவருடைய மேலுயர் மேலுயர்ச்சியை தடுக்காமல் என்பி என்பிபி அரசாங்கம் திட்டமிட்ட ரீதியில தமிழன் என்ற காரணத்துக்காக அவருடைய பதவியோரை வழங்காமல் அவரை வீட்டுக்கு இருக்கிறது உங்களுக்கு கீழே இயங்கிக் கொண்டிருக்கிற படை அதே படைதான் இந்தியாவில் இருந்து கேரளா கஞ்சா எனப்படுகின்ற அந்த கேரளா கஞ்சா நேவிக்கு பல்வெட்டு துறையிலே பெரிய வாழ்வெட்டு குழு ஒன்றை அந்த வாழ்வெட்டு குழு ஒரு வீடுகள் போய் போட்டு எல்லாத்தையுமே பெட்ரோல் போட்டு எரிப்பன சொன்ன வாழ்வெட்டு குழுவை அந்த பல்வெட்டு துறையிலே எங்களுடைய அமைச்சர் தன்னுடைய பிராந்திய இணைப்பாளராக என்பிபிக்கு கொடுத்திருக்கிறார் இது என்ன மாதிரி இருக்கின்றால் நாங்களே எல்லாவற்றையும் எரிப்போம் ஆனால் தெரியாதது என்பது போல நாங்களே ஒரு பிரேரணையை கொண்டு வருவோம் நீங்க ஒரு மாலை வணக்கம் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ரஜீவன் அவர்கள் கொண்டது இந்த பிரேரணை என்னவென்றால் ஜானை தன் தலையிலே மண்ணள்ளி கொட்டிக்கொள்ளுமாம் அந்த வகையான ஒரு சிரிப்பு பிரேரணை என்னென்றால் அரசாங்கம் உங்களிடம் இருக்கிறது அரசாங்கத்திலே மக்களை பாதுகாப்போம் என்ற அடிப்படையில்தான் அரசாங்கத்தை எடுத்துக்கொண்டு நீங்களே ஒரு பாதுகாப்பு பிரேரணையை கொண்டு வந்து வடக்கு கிழக்கில் போதை இருக்கிறது என்று சொல்றது மிகவும் கேவலமானது நான் இந்த ஒரு சில விடயங்களை சொல்ல ஜாழ்பானதிலே வசந்தம் பாமசி என்ற பாமசியிலே ஆயிரத்தி அஞ்சூறு பிரியாவளி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒராம் ஆண்டு இருபத்தி ரெண்டாம் ஆண்டுகள் கடத்தப்பட்டு வவுனியாவில் சிறு குழந்தைகளுக்கு விற்கப்பட்ட போது அந்த வழக்குகள் இழுத்தடிக்கு மூடிப்பட்ட கேதீஸ்வரன் எனப்படுகின்ற வைத்தியரால அந்த வழக்குகள் மூடி மூடி மூடப்பட்டது ஆனா அது சம்பந்தமாக அமைச்சர் இல்ல உங்களுக்கு இல்ல எல்லாருக்கும் தெரியும் நீங்கள் அது சம்பந்தமான நடவடிக்கை எடுப்பதற்கு தயாராகவில்லை என்னோட முக்கியமான விடயம் ஜாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும் ஒரு நாட்டின் நீதிமன்றம் சுயமாக இயங்காவிடில் அந்த நாட்டிலே நீதி நியாயம் ஒருபோதுமே நிலைநாட்டப்படாது ஆனால் எங்களுடைய கடவுள் என்று வடக்கின் கடவுள் என்று வர்ணித்துக் கொண்டிருக்கின்ற நீதிபதிகளுக்கே நீதிபதியான இளஞ்செழியன் ஐயாவர்களை அவருடைய மேலுயர் மேலுயர்ச்சியை தடுக்காம அரசாங்கம் திட்டமிட்ட ரீதியில தமிழன் என்ற காரணத்துக்காக அவருடைய பதவியோரை வழங்காமல் அவரை வீட்டுக்கு அனுப்பி இருக்கிறது அப்படியான கேவலமான வேலை செய்கின்ற அரசாங்கத்தில் பங்கு வகிக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் நீங்கள் வடக்கு கிழக்கில் எவ்வாறு போதைகளை குறைக்கலாம் என்று ஒரு பிரேரணையை கொண்டு வருவோம் என்றது கேவலமான செயல் அது தவிர வடக்கு கிழக்கு நீதிமன்ற கட்டமைப்பை எடுத்து பாருங்கள் வடக்கிலே மன்னார் நீதிமன்றத்திலே வெளியிலே வைத்து சுட்டிருக்கிறார்கள் ஒருவரை அவற்றை எல்லாம் செய்வது யார் அவற்றை எல்லாம் அதில் பிடிபட்டு அந்த குற்றவாளி ஒரு உறுப்பினர் அதாவது உறுப்பினர் ஆகவே உங்களுக்கு கீழே இயங்கிக் கொண்டிருக்கிற படை அதே தான் இந்தியாவில் இருந்து கேரளா கஞ்சா எனப்படுகின்ற கொண்டுவரப்படுகிறது அதை தவிர ஜாழ்பாணத்திலே உங்களுக்கு தெரியும் ஒரு ஜிஏ ஒரு இருக்கிறார் டிஏ பிரதீபன் என்று ஊழல் ஒழிப்பு வன்னியானி என்று தெளிவாக அவருடைய மகனை பற்றியெல்லாம் எல்லாம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இப்போது டீல் அடிக்கிறார் என்கிற அமைச்சர் சந்திரசேகர் ஜிஏ அது சம்பந்தமாக நாங்கள் ஆறுதல் போல் நேரம் கிடைக்கும் போது அது தவிர வல்வெட்டு பெரிய வாழ்வெட்டு குழு அந்த வாழ்வெட்டு குழு ஒரு வீடுகள் எல்லாம் போய் போட்டு எல்லாத்தையுமே பெட்ரோல் போட்டு எரிப்பன் என்று சொன்ன வாழ்வெட்டு குழுவை அந்த வல்வெட்டு துறையிலே எங்களுடைய அமைச்சர் தன்னுடைய பிராந்திய இணைப்பாளராக என்பிபிக்கு கொடுத்திருக்கிறார் இது என்ன மாதிரி இருக்கின்றால் நாங்களே எல்லாவற்றையும் எரிப்பு ஆனால் தெரியாதது என்பது போல நாங்களே ஒரு பிரேரதனையை கொண்டு வருவோம் நீங்க ஒரு ஆசிரியர் எங்களுக்கு மிகவும் கேவலமான இல்லை என்றால் இப்போது வடக்கு கிழக்கிலே இந்த மருந்து மாத்திரைகள் உங்களுக்கு கூடத்தான் கொண்டு வரப்படுகின்றன உங்களுக்கு அதுக்குரிய பணம் வழங்கப்படுகின்றது எங்களுக்கு தெளிவாக தெரியும் நான் அதை வெளியிலே வந்து சொல்ல வந்தேன் திருப்பியும் நான் சிறகு செல்றதுக்கு தயார் நன்றி வணக்கம்